நடவடிக்கை, நடவடிக்கை. கள்ளர் தோட்டத்தை பாதுகாக்க நடவடிக்கை. நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. உடனடியாக கல்லரணை அமைக்க நிறைவேற்றிடு. உடனடியாக கல்லரணை அமைக்க நிறைவேற்றிடு. நடவடிக்கை, நடவடிக்கை. கள்ளர் தோட்டத்தை பாதுகாக்க நிறைவேற்றிடு.
தவறு.
தப்பு தான். உங்கள்கிட்ட ஒரு நிமிஷம் கேட்டுட்டு ஒரு
கூடாது, அப்படி கூடாது.
நாங்க 2 வருஷமா மனு கொடுத்து பார்த்தோம் சார். எத்தனை நேரம் மனு கொடுத்து எத்தனை அதிகாரி வந்திருக்காங்க.
நீங்களே தவறா
பசுமறியல் தாங்க. உண்ணாவிரதம், சாலை மறியல், பசுமறியல் தான் பண்ணுவோம். அது அடுத்த நடவடிக்கை. அதை மாற்றுக்கிறது இல்லை. இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் தான் நாங்கள் வந்து இந்த எதிர்பார்ப்பு பார்ப்போம். அதுக்கு மேலே உடனடியாக மீனவர்கள் அமைப்பு அவ்வளவையும் சேர்த்து சாலை மறியல் பண்ணுவோம். தொடர் உண்ணாவிரதம் இருப்போம்.
செத்தவங்க எடுத்து பேசி விடுங்க. நாங்க தோண்டி தோண்டி எடுத்து பேசி விடுங்க சார். செத்தவங்க எடுத்து பேசி விடுங்க.
இங்கிட்டு கட்டாயிரும் போல.
இந்த இங்கிட்டு கொடுங்க.
வாய்ப்பு முடிஞ்சுதானே.
முறிய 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 விடாத பார்த்துக்கிறேனே.
முடியத்தான் செய்யும் போல. அதை இங்கிட்டு கொஞ்சம் எடுங்க. அப்போ இந்த சைடில் முன்னாடி கொஞ்சம் எடுங்கடா. என் காலுக்குள்ள கொஞ்சம் எடுங்க. காலுக்குள்ள எடுங்கடா. வேறு எதுனா
ஏற்கனவே எங்கே எடுத்து பார்த்து அதெல்லாம் போயிட்டு கடலில் இந்த அதெல்லாம் கடலில் போயிட்டா எல்லாமே கடலில் போய் இந்த இதெல்லாம் கடலில் போய் இந்த இருக்கு.
நாலஞ்சு பெட்டி வந்துச்சு. கடல்ல போயிட்டா பெட்டி கிளம்பிட்டா அப்படியே.
பெட்டி வேணும். அந்த பெட்டி இருக்கு மாதிரி அந்த அதில் பெட்டி இருக்கா அவங்க பிரச்சனை இல்லை.